லைவ்ல பாத்தீங்கன்னா வந்து இந்த ஒரு ஏஞ்சல் டெவில் டாஸ்க் வந்து பயங்கரமா வந்து போயிட்டு இருக்குது. இதுல வந்து என்னடா ஜெஃப்ரியே இப்படி அழுவுற அழுவ வச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. என்னன்னா கான்பிடண்டா இருக்கிறதே வந்துட்டு ஜெஃப்ரி தான், அவரே வந்து இப்படி அழுவ வைக்கிறது வந்து ரொம்ப எனக்கே பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா தான் இருந்துச்சு. என்னன்னு பாக்குறோம்னா நம்ம சேனல் ஒரு இருபது பேர் தான் பாக்குறாங்க. இருபது பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். என்ன பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஏஞ்சல்ஸ்ல வந்து ஜெஃப்ரி இருக்காப்ல, இங்கிட்ட வந்து டிவில்ஸ்ல கொஞ்சம் நிறைய பேர் இருக்காங்க, ஏஞ்சல்ஸ்ல நிறைய ஏஞ்சல்ஸ் வந்து மூணு ஹார்ட் கொடுத்துருப்பாங்க. அது வந்து டிவில்ஸ் கோவப்படுத்தி அவங்க வந்து என்ன என்ன வேணா பண்ணி வந்து அந்த ஒரு ஹார்ட் வாங்கணும். ஏன்னா அழுவக்கூடாது, கோவப்படக்கூடாது, அந்த மாதிரி வந்து ஏஞ்சல்ஸ் இருக்கணும். அதனால வந்து அந்த ஒரு ஏஞ்சல்ஸ் வந்து நம்ம ஹார்ட் வாங்கணும், ஓகேங்களா. அழுதா இந்த மாதிரி வந்து என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா முத்துக்குமார் ஜெஃப்ரி வந்து நின்னுகிட்டு இருந்தப்ப போல இருக்கு, எதுக்கு நிக்கிறீங்க உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருந்தப்ப போல இருக்கு. அதனால வந்து லைட்டா ஏதோ கோவமாயிருப்பார் போல இருக்கு. அதனால முத்துக்குமார் வந்து பேட்ச் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துட்டாங்க ஒரு பேட்சை. நெக்ஸ்ட் வந்துட்டு அதுக்கப்புறம் வெளியில போயிட்டு கோவப்பட்டு வெளில போறாரு. வெளில போகும்போது வந்து அவர் முத்துக்குமார் வந்துட்டு விடாம வந்துட்டு கூப்பிட்டு அப்படியே என்ன எதுக்கு கை வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஜெஃப்ரி ஒரு பக்கம் அந்த மாதிரி வந்துட்டு சண்டை போட இவங்க வந்துட்டு செம்மையா வந்துட்டு டென்ஷன் ஆகாதீங்க, எதுக்குங்க டென்ஷன் ஆகுறாங்க, நான் இப்ப இந்த ஒரு டாஸ்க்ல இருக்கிறதுனால தானே டென்ஷன் ஆகக்கூடாது, சட்டையை கழட்டி போட்டு டாஸ்க்ல இருந்து வெளியில போறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே காமிச்சிருந்தாங்க. அண்ட் அந்த மாதிரி நான் வெளில போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வெளில போனது வந்து பார்க்கும்போது இந்த ஒரு டாஸ்க் வந்து வேற மாதிரி வந்து செம்ம கண்டென்ட் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் வியூஸ் வந்து பக்கமா போயிட்டு இருக்குது. பாத்தீங்கன்னா வந்து அந்த ஒரு சட்டை கழட்டுறதா இருக்கட்டும், ஏன் மேல கை வைக்கிறீங்க அப்படிங்கிற, இப்ப மேல கை வை அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெஃப்ரி சொல்றதா இருக்கட்டும், பயங்கரமா வந்து டென்ஷன் ஆகுறாரு. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள வந்து அந்த கோவா கேங் வந்து கூட்டிட்டு போறாங்க. எதுக்குடா அப்படி பண்ற, உர்றா ஏன்டா அப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி வந்து கோவா கேங் வந்து உள்ள கூட்டிட்டு போறாங்க. டிவில்னா இப்படிதான் பண்ணுவாங்களா, டிவில் வந்து இப்படிதான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெஃப்ரி சொல்லிட்டு அழுகுறாரு. அழுவ வந்து நம்ம நம்ம கோவா கேங்ல வந்து ஜெஃப்ரி சி ஜாக்லின் அண்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு சௌந்தர்யா இவங்க எல்லாருமே வந்துட்டு அழுவ ஆரம்பிச்சிடறாங்க. இப்படிதான் வந்துட்டு எதுக்குதான் வந்துட்டு ஜெஃப்ரி அழுதா வந்துட்டு இவங்க இப்ப ஒரு சீன் கிரியேட் பண்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. கோவா கேங்கை பொறுத்த வரைக்கும் கோவா கேங் ஒண்ணு நடந்துச்சுன்னா அப்படியே கண்ணீர் வடிய விடு வடிய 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 வடியா அழுதுகிட்டு இருக்காங்க. இதே அடுத்தவங்களுக்கு சிரிச்சுட்டு ப்ரோவோக் பண்ணிட்டு மார்க்கிங் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டு அழுதுகிட்டு இருக்க அப்படி பண்ணிட்டு இருக்கிறது வந்து பார்க்கும்போது கோவா கேங் ஒண்ணுன்னா இறங்கி வேலை செய்யறது வந்து ஜெஃப்ரி ஜி ஜாக்லின் சௌந்தர்யா. ஆனா அடுத்தவங்களுக்கு ஒண்ணுன்னா அப்படியே சிரிச்சுட்டு கலாய்ச்சிட்டு அந்த மாதிரி வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இருந்தாலும் வந்து காலையில இருந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா இந்த மாதிரி வந்துட்டு யார் சௌந்தர்யா ஜாக்லின் எதுவுமே பண்ணாம அமைதியா இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. அது எதுக்கு தான் அப்படிங்கிறது சுத்தமா தெரியல, எதுக்கு இப்படி பண்றாங்க அப்படிங்கிறது சுத்தமா எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து எதனால நான் வந்துட்டு ஜெஃப்ரி என்ன சொல்லிட்டு அழுகுறாருன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்துட்டு தோப்பு முப்பத்தி ஆறு தோப்பு நூத்தி முப்பத்தி ஆறு தோப்பு போட விட்டாங்க. அந்த ஒரு காரணத்துக்கான கால் வலிக்குது, உட்காந்தா ரொம்ப கால் வலிக்குது, அதனால தான் நான் நின்னுகிட்டு இருந்தேன். அவன் வந்துட்டு என்ன பண்றான், அது வந்துட்டு உட்காரு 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 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப வலி எடுத்துச்சு, என்னால நிக்க கூட முடியல, நான் டாக்டர் பார்க்கணும், டாக்டர் பார்த்துட்டு தான் நான் வந்து ஆயில்மெண்ட் எல்லாம் போட்டுட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். மறுபடியும் நூத்தி முப்பத்தி ஆறு தோப்பு கரணம் போடுங்கிற போது வந்துட்டு ரொம்ப எனக்கு கஷ்டமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இது வந்துட்டு சொல்றது வந்து பார்க்க முடியுது. பாவம் ரொம்ப வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. ஜெஃப்ரி வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து கஷ்டப்படுத்தணுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு வந்து அந்த தோப்பு கரணத்தை வச்சு ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிறாங்க. இதுல வந்து எதுக்கு தாண்டா இந்த ஜாக்லின் சௌந்தர்யா வந்து இவங்களால மட்டும்தான் வந்து ஜெஃப்ரி வந்து அழுதுது, இப்படி இல்லடா அப்படி இல்லடா இப்படி இல்ல அப்படியே சொல்ல சொல்லதான் அவங்க வந்து ரொம்ப மைண்ட்ல வந்து ஃபீலிங் ஆகுறது வந்து பார்க்க முடியுது. அது வந்து எதுக்கு தான் இந்த ஒரு புள்ளி கேங் வந்து புள்ளி கேங்ல தான் ஜெஃப்ரி இருக்காப்ல, இருந்தாலும் அந்த புள்ளி கேங் விட்டு வெளியில வந்தாருன்னா ஜெஃப்ரி கொஞ்சம் ஆட்டம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. மேபி வந்து எதுக்கு தான் அப்படி பண்றாரு எனக்கு என்னன்னு தெரியல. மேபி வந்து சௌந்தர்யா வந்து அந்த புள்ளி கேங்க விட்டு ஜாக்லின் விட்டு யாரா இருந்தா வெளில வந்தாவே வந்துட்டு நல்லா விளையாடுவாங்க. ஏன்னா ஜாக்லின் வந்து நான் நல்லவன் நல்லவன் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறேங்கிற அளவுக்கு வந்து அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் நல்லவன்டா நான் நல்லவன்டா நான் நல்லவன்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் நல்லவன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் பண்ற அளவுக்கு வந்து ஜாக்லின் வந்து பண்ணிட்டு வந்து பார்க்க முடியுது. இதுதான் வந்து லைவ்ல வந்து ஓடிட்டு இருக்கு. ஜெஃப்ரி வந்து கதறி கதறி அழுகுறது வந்து பார்க்க முடியுது. நான் எங்க அம்மாட்ட கூட இப்படி வந்து சொல்லி அழுது கிடையாது, எங்க அம்மா கூட இப்படி வந்துட்டு டாக்டர் பார்த்துட்டு அப்படி இப்படின்னு அழுது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு ஃபீலிங்கா அழுதுகிட்டு இருந்தது வந்து பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் இங்கிட்ட கேமரால வந்துட்டு ஜெஃப்ரியோட மொதல் பேட்ச் வந்துட்டு கோவப்பட்டான், அதனால ஒரு பேட்ச் வாங்கினேன். அதுக்கப்புறம் சட்டையை கழட்டி போட்டு தொட்டைக்கு கோவப்பட்டான், அந்த ரெண்டா பேட்ச் வாங்கிட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து முத்துக்குமார் வந்துட்டு அங்க கேமரால சொல்லிட்டு இருக்காரு. இந்த ஒரு சண்டை வந்துட்டு பயங்கரமான ஒரு விஷயம். இதுல வந்து ஜாக்லின் சௌந்தர்யா வந்துட்டு போய் அதை அப்படியே அவனை வந்துட்டு சூடத்தி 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 அவனை வந்துட்டு ரொம்ப அழுவ விட்டது வந்து ஜாக்லின் சௌந்தர்யன் தான் என்னை பொறுத்த வரைக்கும் தெரியுது. பார்க்கலாம் என்ன தான் இருக்குது. இந்த ஒரு டாஸ்க் வந்து ரொம்ப மும்முரமா வந்துட்டு போயிட்டு இருக்கிறது வந்து பார்க்கும்போது காலையில இருந்து கண்டென்ட் மேல கண்டென்ட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குது. எதா வீடியோ எடுக்கிறதா, அங்க பாக்குறதா, அங்க பாக்குறதா, வீடியோ எடுக்கிறதா, எடிட் பண்றதா, தம்ப்லைன் எடிட் பண்றதா, அங்கிட்டு அப்லோட் பண்றதா, லைவ் பாக்குறதா, ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறதா, என்ன பண்றதுனே தெரியல. அதுக்காண்டியாச்சும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போருங்க. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Bye.